ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். கூறு பத்து ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்து நெல்லிக்காட்டாக இருந்தது. சரி வேஸ்ட்டாக தானே போகும், இங்கே யாரும் ஜூஸ் எல்லாம் குடிக்க மாட்டாங்க, அதனால் ஊறுகாய் செய்யலான்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆஃப் டீஸ்பூன் வெந்தயமும் ஆஃப் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வறுத்துக்குங்க. ட்ரை ரோஸ்ட் மாதிரி வறுத்துட்டு அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊறுகாவுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு இருபத்தஞ்சி எம்எல்லேருந்து நான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். இருபத்தஞ்சி எம்எல் டு ஐம்பது எம்எல் இருக்கும் எண்ணெய் ஊற்றிருப்பேன் நல்லெண்ணெய். அதில் கொஞ்சம் கடுகு க தாளிக்க போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை மிளகாய் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை, ப்ளைனாக நெல்லிக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். அந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நெல்லிக்காய் போட்டுக்கலாம். நெல்லிக்காவை நல்லா வேக வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இட்லி தட்டில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக விடுங்க போதும். நல்லா கட் பண்ண வந்துடும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வ வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் உப்பெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வாசமாக இருந்ததுங்க. இந்த நெல்லிக்காவை ஊறுகாவை செஞ்சு நீங்கள் ரெண்டு நாள் ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் வச்சு வச்சு எடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கைப்படாமல் இருந்தது, ஈர ஸ்பூன்லாம் வைக்காமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். கடைசியில் இறக்குறப்ப கடுகு வெந்தய பொடியை போட்டு இறக்கிக்கலாம். நம்மளோட சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு ரெசிப்பியில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக கடையில் வாங்கின ஊறுகாய் டேஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மார்க்கெட்டில் நெல்லிக்காய் கொஞ்சம் சீப்பாக.